ஆரம்பமும் Bumrah, முடிவும் Bumrah. Rohit இல்லாத ஒரு கேப்டன்சி
அவர் வந்து ஒரு உயர்ந்த மனிதர் ஆயிட்டார். இப்போ கேப்டன் பிளேஸை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணது டீம் இன்ட்ரெஸ்டுக்கோசரம் அவர் பண்ணியிருக்காரு. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய மூவ். அதை வந்து நான் வந்து ரொம்ப வரவேற்கிறேன். நூற்றம்பது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பதுக்கு மேலே அடிக்கிறது இல்லை, இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லி சொல்லி போர் அடிச்சு
சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு. யார் ஃபார்மு, யார் அவுட் ஆஃப் ஃபார்ம், யார் சீனியர் பேட்ஸ்மேன், யார் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் எதுவும் கிடையாது. யாராவது வருவாங்க, எங்கேயாவது ஆடுவாங்க, போயிட்டு வருவாங்க, அப்படிதான் ஆடுறாங்க. கன்ஸ்ட்ரக்டிவ் பிளானிங்கே இல்லை டீம்ல. திருப்பி திருப்பி இதே மாதிரி ரெகுலராக பண்ணியிருந்தா அப்புறம் என்னதான் இருக்கு? இன்னைக்கு பாருங்க, கிரிட்டிக்கல் டயத்துல லஞ்சுக்கு முன்னாடி சுப்மான் Gill நேதன் லைன் பாலிங்ல அவுட் ஆயிட்டு போறாரு. இந்த பிச்சில் ஸ்பின்னுக்கு விக்கெட் கொடுக்குற ஒரு ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. அவருக்கு இன்னைக்கு மன்னிப்பே கிடையாது. வேண்டாத நேரத்துல வேண்டாத காரியம்ங்கிறது சுப்மான் கில்லுடைய பேட்டிங் தான் இன்னைக்கு எக்ஸாம்பிள். நாலு மேட்ச் ஆடினா ஒரு மேட்ச் செஞ்சுரி யார் வேணா அடிக்கலாம். அதனால அந்த செஞ்சுரி அடிச்சதை வச்சுட்டு இனிமே நம்ம வந்து Virat Kohli Virat Kohli ன்னு சொல்ல முடியாது. Virat Kohli is Rohit Sharma பாதையில தான் போயிட்டு இருக்காரு. ஸ்மித் ஃபார்முக்கு வந்தா ஃபுல்லா அடிக்கிறாரு. ஒரு வாட்டி செஞ்சுரி அடிச்சாருன்னா அடுத்த வாட்டி செஞ்சுரி அடிச்சிட்டாரு. கண்டினியூஸா கன்சிஸ்டன்டா அடிக்கிறாரு. கேஎல் ராகுல் சாஃப்ட் டிஸ்மிசல்னு சொல்லுவாங்க. வெறும் ஒரு ஆர்டினரி ஃபிளிக்க ஷாட்டை ஏர்ல ஆடி அவுட் ஆகிட்டு போயிட்டாரு.
ஃபிளிக்.
ராகுல் இந்த சீரீஸ்ல இப்படி அவுட் ஆனது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. nitishkumarreddy, நான் தான் சொல்லியிருந்தேன், நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்தேன், நமக்கு வந்து தொத்து வியாதி மாரி ஆயிடுச்சு இந்தியன் பேட்டிங். மீதி பேர் நல்லா ஆடாதவங்களுடைய வியாதி இவருக்கும் தொத்து போயிடுத்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லலாம். Particularly Boland bowled very well. எனக்கு என்னமோ போலந்தை பார்த்து பயப்படுறாங்களான்னு ஒரு டவுட்டாக இருக்கு. எந்த விக்கெட்டையும் ஏர்ன் பண்ண விக்கெட் இல்லை, ரெண்டு விக்கெட்டை தவிர. அதனால Indian batting continues to be bad. அறுபது ரன் எழுபது ரன்னுக்கு மேலே லீடு கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற கண்டிஷன், பிச்சு கண்டிஷன்ஸை பார்த்தா fourth innings will be very tough. Fourth இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது அடிக்கிறத விட கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டார்கெட்டை எப்படியே அச்சீவ் பண்ணி நம்ம கொடுக்கணும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட லாஸ்ட் டெஸ்ட் Sydney யில் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. டே ஒன் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த டே ஒன் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் ANALYST கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம Cricket Only ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் நான் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் எங்கள் சேனல் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
ஆரம்பமும் Bumrah, முடிவும் Bumrah. Rohit இல்லாத ஒரு கேப்டன்சியை எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட்
Rohit இல்லாத ஓரளவுக்கு மனசில் வருத்தம் தான் இருக்குது. அவர் வந்து has done a lot to Indian cricket. ஆனால் அவர் வந்து ஒரு உயர்ந்த மனிதர் ஆயிட்டார். இப்போ அவர் வந்து ஒரு கேப்டன் பிளேஸை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணது டீம் இன்ட்ரெஸ்ட்டுக்கோசரம் அவர் பண்ணியிருக்காரு. அதை வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். அவர் வந்து ஆடுவேன் அப்படின்னா ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, கோச்சும் ஒன்றும் பண்ண முடியாது, ஈவன் அங்கே இருக்கிற செலெக்ஷன் கமிட்டி சேர்மன் அங்கே பக்கத்தில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவர் வந்து தைரியமாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அதுக்கோசரம் அவருக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவிக்க தான் வேணும். அதை பற்றி நோ டு ஒப்பீனியன்.
இது
என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய மூவ். அதை வந்து நான் வந்து ரொம்ப வரவேற்கிறேன்.
இது வந்து அவரோட மூவாக தான் இருக்குமா, இல்லை இதில் ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாலிடிக்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, பட் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணச்சே அவருக்கு வந்து கொஞ்சம் ஹியூமிலியேட்டிங்காக இருந்திருக்கும். பர்ஃபார்ம் பண்ணல லாஸ்ட் மேட்ச்சு, இப்போ கூட நம்ம B G Border-Gavaskar Trophy retain பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, உங்களால் ஒரு பத்து ரன்னுக்கு மேலே கூட அடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பேச்சு வரச்செல்லாம் அவருக்கு வந்து ஒரு மனசு ரொம்ப பாதிச்சிருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஆடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்திய வேர்ல்டு கிரிக்கெட்லேயே ஒரு கேப்டன் வந்து மிடில் ஆஃப் the சீரீஸில் இடத்த சாக்ரிஃபை பண்ணது வந்து கேப்டன்சியை விட்டுட்டு இதுமாரி மைக் டென்னஸ் பண்ணார் ஆஷஸ் சீரீஸில். அது தவிர வேற யாரும் பெருசாக அது மாதிரி பண்ண மாதிரி தெரில. இது வந்து பெரிய டிசிஷன். அதனால் நம்ம அவருக்கு ஒரு ஒரு சல்யூட்டு தான் இருக்குது.
டாஸ் வந்து இந்தியா ஜெயிச்சு வந்து பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. நீங்கள் போர்த்தில் மேட்ச் அப்போவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க, டாஸ் வின் பண்ணி கடைசியில் மேட்ச் ஜெயிச்ச வரைக்குமே அது தப்பு தான் அப்படின்னு சொன்னீங்க. இந்த டிசிஷன் எப்படி பார்க்குறீங்க?
திருப்பி வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் Sydney யில் எடுக்கிறது வந்து Sydney யுடைய ரெப்புடேஷன் வேறு, பெர்த் ரெப்புடேஷன் வேறு. பெர்த்து வந்து பவுன்சிங் விக்கெட்டு எல்லாருக்குமே தெரியும். Whole world knows the fastest wicket in the world is Perth, அதுக்கப்புறம் டர்பன் இன் சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு தெரியும். அதனால் அதில் இருந்த டிசிஷனுக்கும் இதுக்கு இப்போ இருக்கிற டிசிஷனுக்கும் ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதோட கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து not a bad decision. இது வந்து ஜென்ரலாகவே டாஸ் வின் பண்ணி ஒரு டீம் பேட்டிங் தான் ஆடணும். அது இந்தியன் டீம் வந்து பேட்டிங் வந்து மோர் ஸ்ட்ராங்கர் தேன் bowling பேப்பரில். பட் இந்த வாட்டி ரெண்டு ரெண்டு சீரீஸாக கிளிக் ஆகல. அது நியூசிலாந்து சீரீஸ்லேயும் பேட்டிங் டோட்டலி ஃபெயில்டு. நம்ம வந்து திருப்பி திருப்பி ஆஃபன் யூஸ்ட் வேர்டு கலெக்டிவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து விட்டுடலாம். அந்த அது ஏன்னா அதுக்கு பிரயோஜனமே இல்லை. இப்போ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஆடுறது நூற்றம்பது நூற்றி எழுபது நூற்றி எண்பதுக்கு மேலே அடிக்கிறது இல்லை, இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லி சொல்லி போர் அடிச்சிருச்சு.
சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு. யார் ஃபார்மு, யார் அவுட் ஆஃப் ஃபார்ம், யார் சீனியர் பேட்ஸ்மேன், யார் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் எதுவும் கிடையாது. யாராவது வருவாங்க, எங்கேயாவது ஆடுவாங்க, போயிட்டு வருவாங்க, அப்படிதான் ஆடுறாங்க. ஒரு
அதாவது சீக்கா சொல்ற மாதிரி பட்டா பாகியம் படாட்டி லேகியம்,
கன்ஸ்ட்ரக்டிவ் பிளானிங்கே இல்லை டீமில். அதுக்கு தான் நம்ம கோச்சு க சப்போர்ட்டிங் ஸ்டாஃபை பற்றி என்னுடைய கமெண்ட்ஸில் நான் அடிக்கடி நான் வந்து கொஞ்சம் எதிராக பேசுகிறேன். திருப்பி திருப்பி இதே மாதிரி ரெகுலராக பண்ணியிருந்தா அப்புறம் என்னதான் இருக்குது? யாராவது ஒருத்தர் ஒரு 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 ஒருத்தர் ஆடுறாருன்னா இன்னொருத்தர் ஆட மாட்டேங்கிறாங்க. கிரிட்டிக்கல் இன்னைக்கு பாருங்க, கிரிட்டிக்கல் டயத்தில் லஞ்சுக்கு முன்னாடி சுப்மான் Gill கடைசி ஓவர் கடைசி பால் நேதன் லைன் பாலிங்ல அவுட் ஆகிட்டு போறாரு.
கடைசி பால்,
இந்த பிச்சு இந்த பிச்சில் ஸ்பின்னுக்கு விக்கெட் கொடுக்குற ஒரு ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல.
அதுவும் ஏறி அவுட் ஆகுறாரு.
அவர் போட்ட ஓவரே அஞ்சு ஓவர் தான் அவர். அப்போ அவர் லஞ்சுக்கு முன்னாடி ரெண்டு ஓவர் போட்டார், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஓவர் போட்டார் அவர்.
அவருக்கு விக்கெட் கொடுத்த அபூர்வ பிறவி நம்ம சுப்மான் Gill தான்.
பாவம் எல்லாருமே விக்கெட் எடுக்கிறாங்க, அவர் விக்கெட்லெஸ்ஸாக போகக்கூடாதுன்னு ஒரு வேளை கன்சிடர் பண்ணியிருக்கலாமோ?
நீங்கள் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறது உண்மை மாதிரி தான் இருக்குது. அவர் அவருக்கு இன்னைக்கு மன்னிப்பே கிடையாது. நம்ம வந்து சுப்மான் Gill சுப்மான் Gill போன மேட்ச் ட்ராப் பண்ணிட்டாங்கன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. நல்லா ஆடிட்டு கடைசியில் வந்து அதுவும் லஞ்சுக்கு முன்னாடி எல்லா மேட்ச்லையும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
Kohli, ரிஷப் பண்ட்
ஆ Kohli, ரிஷப் பண்ட் இப்படியே லஞ்சுக்கு முன்னாடி இல்லைன்னா டீக்கு முன்னாடி விக்கெட்டை கொடுக்கறது.
டீலேருந்து வந்து
They create a crisis. அதுமாரி டீ லஞ்சுக்கு அப்புறம் வந்து வித்தின் ஃபியூ மினிட்ஸ் நம்ம Virat Kohli அவுட் ஆயிட்டாரு. இப்படியே பண்ணுறாங்க. என்ன அதான் சொல்கிறேன், இது வந்து ஃபார்முக்கும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்மித் ஃபார்முக்கு வந்தால் ஃபுல்லாக அடிக்கிறாரு. ஒரு வாட்டி செஞ்சுரி அடிச்சாருன்னா அடுத்த வாட்டி செஞ்சுரி அடிச்சிட்டாரு. கண்டினியூஸாக கன்சிஸ்டன்ட்டாக அடிக்கிறாரு. கான்ஸ்டாஸே இப்போ அடிப்பார மாதிரி தெரிகிறாரு. அவர் பாருங்க எவ்வளோ தைரியமாக ஆடினார் பாருங்க, ஏறுறாரு. நியூ பால்ல ரெண்டாவது பால், அதுவும் Bumrah வை ஏறுறாரு அவரு. அவர் நான் பாப்பா பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, அவர் இப்படி ஆடுவா, இந்த மாதிரி ஆடி சக்சீட் ஆவாரா, அதெல்லாம் வேற விஷயம் அது. ஆனால் அவர் ஆடுற விதம் பார்த்தா நமக்கே ஒரு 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 அதிர்ச்சி அப்படியே தருது.
பயத்தை
இதே மாதிரி ஆடுறாங்க. இது வந்து there is nothing new in Indian cricket in the Sydney Test. இன்னைக்கு ஆரம்பிச்சதுல பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே புதுசு கிடையாது, எல்லாம் பழசு தான். ஆடுறது வருது போயிடுது, விக்கெட் வருது, யாரும் ஒரு பிளான் பண்ணி ஆடுறதில்ல. ஸ்கோரை எப்படியான ஒரு இரநூத்தம்பது கொண்டு வரணும், முந்நூறுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஆடுறதே இல்லை. அண்டு ரிஷப் பந்த் நல்லா ஆடினார் இன்னைக்கு. போன வாட்டி அவரை கிரிட்டிசைஸ் பண்ணதில் நிறைய பேர் அவரை ட்ராப் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், நம்ம டிபேட்டில் நம்ம இதில் பேசலை, பட் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் ரிஷப் பந்தை ட்ராப் பண்ணுற போல் ஒரு முட்டாத்தனம் இருக்கவும் முடியாதுன்னு. நல்ல காலம் அந்த முட்டாத்தனத்தை பண்ணாமல் இருந்தாங்க. அவர் வந்து இப்பவும் பாருங்க, இன்றைக்கும் ரொம்ப பெரிய ட்ரபிள் எல்லாம் இல்லை, அடியெல்லாம் வாங்கினார் இன்னைக்கு. ஹெல்மெட்டில் அடிபட்டது, கையில் அடிபட்டது, ஷோ லெக்கில் அடிபட்டது, எல்லாம் இருந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஆடினாரு. கடைசியில் வந்து ஹூக் பண்ணி அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. நம்ம முக்கியமாக ஒன்று விஷயம் சொல்லணும். Sydney விக்கெட் வந்து ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸ்லேயே ஓரளவுக்கு கொஞ்சம் easy paced wicket first two டேஸுக்கு. அப்புறம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் டேலேருந்து ஸ்பின் எடுக்க ஆரம்பிச்சோம். அப்படின்னா Sydney விக்கெட்டோட ரெப்புடேஷன். பட் ஆஃப் லேட் ரீசெண்டாக கொஞ்சம் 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 ஃபாஸ்ட் பவுலருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இன்னைக்கு பார்த்த பிச்சு க்ரீன் க்ரீன் டாப், அதனால தான் நம்ம ஆமாம் நல்ல கிராஸ் இருந்தது.
ஃபுல்லாக கிராஸ் இருந்தது.
அண்டு அன்இவன் பவுன்ஸ் விக்கெட்டில் ஃபஸ்ட்டு டேலேயே, அண்டு டூ பேஸ்ட் விக்கெட். சில பால் வந்து பிச்சாகி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. இவரெல்லாம் ரிஷப் பந்த் அவுட் ஆனது அதான் காரணம். அவர் வந்து ஹுக் பண்ண போனச்சு அந்த பந்து ரொம்ப குவிக்காக வந்துருது, அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ பட் ரிஷப் பந்த் இன்னைக்கு அவருடைய நார்மலாக இருக்கிற இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு ஓரளவுக்கு நல்லா தான் ஆடினார். பட்டு ஒன் எயிட்டி ஃபைவ் டெஃபினட்டாக போகாத ஸ்கோர் தான். ஆனால் ஒரு ஒரு நேரத்தில் நூற்றி நாற்பதுக்கு நூற்றி ஐம்பது வருமா நூற்றி நாற்பது வருமானே இருந்தது. கடைசியில் ரெண்டு நம்ம சொல்லியிருந்தோம் டைல்லாம் ஆடுறதே இல்லை, நம்ம டைல்ஸ் அவங்கள மாதிரி ஆடுறதில்ல, டைல் அண்டர்ஸ் ஆடுறது இல்லைன்னு சொல்லியிருந்தோம். Bumrah as a captain set an example. அவரே ஒரு ஒரு மாடலாக இருந்து ஒரு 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 ஃபோரு சிக்ஸர்லாம் அடித்தார்.
இருபத்தி ரெண்டு ரன்.
ஈவன் இவரெல்லாம் கூட நின்று வாஷிங்டன்சுந்தர் பாவம் நல்லா ஆடினார். ஈவன் முகமது சிராஜே இது விக்கெட்டை தூக்கி கொடுக்கல, அவர் கொஞ்சம் ஆட ட்ரை பண்ணார். ஸோ ஓரளவு score one eighty five it's not bad. But two fifty இருந்திருந்தானே இப்போ பார்த்த பிச்சே படி நம்ம பார்த்தோம் அவங்களே ஸ்டார்ட் எப்படி ஆயிடுச்சாங்க, அவங்களுக்கும் விக்கெட் போயிடுத்து. ஒரு ஏற்கனவே மூணு ஓவர் தான் இருக்கு, ஒரு விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க. இரநூத்தி எண்பது அடிச்சிருந்தாங்கன்னா நமக்கு இந்தியாவுக்கு chances would have been much better today. But it is not too too far. நம்ம வந்து முக்கியமான விஷயம், we are not out of the game, we are very much in the game.
இப்போ இந்த டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இன்னும் அலைவில் இருக்காங்க, அப்படித்தானே?
டே ஒன்னுக்கு அப்புறம் day one belong to Australia, அதில் டவுட்டே இல்லை. எல்லா செஷனும் ஆஸ்திரேலியாவுக்கு தான். மூணு செஷன் ஒரு டீமுக்கு இருக்குன்னா அந்த டீம் தான் டாமினேட் பண்ணியிருக்காங்க, அந்த டீம் தான் டாப்ல இருக்காங்கன்னு அர்த்தம். பட் பிச்சோட கண்டிஷன்ஸை பார்த்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு Bumrah வோட ரெண்டு ஓவர் ரெண்டு முகமது சிராஜோட ஒரு ஓவர் பார்த்ததுக்கு அப்புறமும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஓரளவுக்கு இந்த பிச்சில் நம்மளும் ஆஸ்திரேலியன்ஸை கண்டைன் பண்ணலாம்னு. பட் ஆஸ்திரேலியன்ஸோட மொமெண்டம், ஆஸ்திரேலியன் பேட்டிங் பேட்ஸ்மேனோட ஃபார்ம்லாம் பார்க்கச்சு அவங்க அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. அவங்க அப்படி தான் நம்பிட்டு இருப்பாங்க. பட் Bumrah நல்ல ஒரு நாலு டெஸ்ட் ஆடியும் அவ்வளோ ஓவர் போட்டும் அவர் வந்து ரொம்ப டயர்டாவோ ரொம்ப அப்படியே டிஸ்இன்ட்ரெஸ்டடாவோ இல்லை, நல்லா மோட்டிவேட்டடாக இருக்கார். கேப்டன்சி வந்ததுனால திருப்பி அவர் வந்து நம்ம கேப்டனாக இருக்கே திருப்பி பர்ஃபார்ம் பண்ணணும், டீமை நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நல்ல தெளிவு தெரியுது அவர். அதனால் day belong to Australia, but India is not out of the game.
இந்தியாவோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் top orders again and again அவங்க பண்ணுறே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படியே ஆஸ்திரேலியன் சைடு வந்தோம்னா அவங்களோட பவுலிங் யூனிட் எந்த அளவுக்கு வந்து நல்லா இருந்தது இந்த வாட்டி?
உண்மையை சொல்லணும்னா பிச்சு டிஃபிகல்ட்டு தான். பட்டு பிச்சு டிஃபிகல்ட்னால விக்கெட் லூஸ் பண்ணதுங்கிறது ஒன்று ரெண்டு விக்கெட் தான். மீதி நிறைய விக்கெட் இன்னைக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் முதல்லேருந்து எடுப்போம். கேஎல் ராகுல் சாஃப்ட் டிஸ்மிசல்னு சொல்லுவாங்க. வெறும் ஒரு ஆர்டினரி ஃபிளிக்கர் ஷாட்டை ஏர்ல ஆடி அவுட் ஆகிட்டு போயிட்டாரு.
ஃபிளிக்
அதுவும் அன்லைக் ராகுல். ராகுல் இந்த சீரீஸ்ல இப்படி அவுட் ஆனது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவரும் வந்து ஜெய்ஷ்வாலும் வந்து பெரிய அன்பிளேயபிள் பால்லாம் கிடையவே கிடையாது.
ஜெய்ஸ்வால் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஏறி அடிச்சு.
அதான் அன்பிளேயபிள்லாம் கிடையாது. சாதாரணமாக ஆடி இருக்க வேண்டிய பாலை அவர் அனாவசியமாக அவுட் ஆகிட்டு போனார். நம்பர் த்ரீ சுப்மான் Gill ஏற்கனவே சொல்லிட்டோம். நேதன் நைன் பால்ல அனாவசியமாக ஏறி, அதுவும் லாஸ்ட் பிஃபோர் லஞ்சு, வேண்டாத நேரத்தில் வேண்டாத காரியம் இருந்தது. சுப்மான் கில்லுடைய பேட்டிங் தான் இன்னைக்கு எக்ஸாம்பிள்.
Virat Kohli திருப்பி அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போய் நல்ல பால் தான் அது. பட் அவர் எவ்வளோ நேரம் ஆடினார் இன்னைக்கு? இன்னைக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பாலுக்கு மேலே ஆடிட்டாரு, ஓரளவுக்கு ஆடி இருக்காரு. அந்த பாலை ஈஸியாக விட்டுருக்கலாம். அவர் ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பேட்ஸ்மேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன். அவர் அந்த பாலை வந்து அவ்வளோ பால் ஆனதுக்கு அப்புறம் அதை ஜட்ஜ் பண்ணி விட முடியலங்கிறத நம்பவே முடியல. சம்திங் ராங், கான்சன்ட்ரேஷன் இல்லை அண்ட் மோட்டிவேஷன் இல்லை, செல்ஃப் மோட்டிவேஷனே இல்லை அவருக்கு. நல்லா தெரியுது. அப்போ எப்படி நாலு மேட்ச் ஆடினா ஒரு மேட்ச் செஞ்சுரி யார் வேணா அடிக்கலாம். அதனால அதை செஞ்சுரி அடிச்சதை வச்சுட்டு இனிமேல் நம்ம வந்து Virat Kohli Virat Kohli ன்னு சொல்ல முடியாது. Virat Kohli is Rohit Sharma பாதையில தான் போயிட்டு இருக்காரு. Rohit Sharma இன்னும் மெக்னானிமஸாக இருக்காரு, இவர் இல்லை. அதான் அதான் ரெண்டு பேருக்கு அதான் வித்தியாசம். ரிஷப் பந்த் ஹூக் பண்ணி விட்டானது தான், பெரிய பால் போட்டு அப்படியே இதெல்லாம் இல்லை. ஒரு அவ்வளோ நேரம் ஆடினதுக்கு அவரை வந்து இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஃபிஃப்டியை அடிக்கணும், ஃபிஃப்டி டார்கெட்டை வச்சுட்டு ஃபிஃப்டி அடிச்சதுக்கப்புறம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துருக்கலாம். அது கூட இல்லாமல் போயிட்டாரு. அண்டு ஜடேஜா ஜடேஜா ட்ரை பண்ணார், மேக்ஸிமம் ட்ரை பண்ணார்.
ஜடேஜா,
கடைசியில் வேற வழி இல்லாமல் அடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்பர் நைன் டென் பேட்ஸ்மேன் தான் இருக்காருன்னு அடிக்க போனே அவுட் ஆயிட்டாரு. அண்டு வாஷிங்டனுக்கு அப்புறம் இவர் nitishkumarreddy, அவருக்கு கொஞ்சம் unplayable ball, very difficult ball.
washingtonsundar,
First ball, அதே ரெண்டாவது பால் மூணாவது பால் இருந்தால் கூட ஆடிடுவாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு நல்லா உழைச்சி அதை ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அவர் கொஞ்சம் அன்லக்கி. பட்டு நான் தான் சொல்லியிருந்தேன், நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்தேன், நமக்கு வந்து தொத்து வியாதி மாரி ஆயிடுது இந்தியன் பேட்டிங். மீதி பேர் நல்லா ஆடாதவங்களுடைய வியாதி இவருக்கும் தொத்து போயிடுத்து வந்துடுது அப்படின்னு சொல்லலாம்.
நிதிஷ்க்கு
நித்தியம் ரெண்டு மூணு மூணு இன்னிங்ஸாக அப்படி ஆயிடுத்து அவருக்கு, ரெண்டு இன்னிங்ஸாக ஆயிடுத்து அப்படி. ஸோ அவருடைய அன்பார்ச்சுனேட் டிஸ்மிசல். வாஷிங்டன்sundar நல்லா ஆடினாரு, ஹுக் ஆகி அவுட் ஆயிட்டார். அவரும் ஒரு டெஸ்பரேஷன் ஆயிடுத்து. விக்கெட் அந்த இடத்துல விக்கெட் இல்லாத போது அவருக்கு வந்து போன வாட்டி அவர் அடிச்ச அடிக்காம ஆடி ஒரு ரன்னு கூட அடிக்காம எல்லாரும் சொன்னாங்க, இப்போ ஸ்ட்ரைக்கை ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், அதனால நல்லா ஆடி இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம். சரி, இந்த வாட்டி நேரம் ஸ்ட்ரைக் நல்லா ஆடணும்னு அடிச்சு ஆடினாரு, அவுட் ஆயிட்டாரு. ஸோ எந்த ரெண்டு விக்கெட்டை தவிர எதுவுமே ஏர்ன் பண்ண விக்கெட் இல்லை. Though pitch is difficult, though Australians bowled well, particularly BOLLAND bowled very well. BOLLAND வந்து எனக்கு என்னமோ போலந்தை பார்த்து பயப்படுறாங்களான்னு ஒரு டவுட்டாக இருக்குது. அவர் அந்த ஒயிட் க்ரீமை போட்டுட்டு ஹியூஜாக இருக்காரா, அவர் ஒரு கிங்காங் கிங்காங் இந்த இதுன்னு சொல்லுவாங்க, ரெசலர் மாதிரி இருக்காரு. ஓடி வந்து போடச்சே பயந்துடுறாங்களான்னு தெரில. பேஸ் கூட அப்படி கிடையாது அவர். நம்ம Bumrah வுடையும் முகமது சிராஜாவுடையும் பேஸ் கம்மி தான் அவர். பட் அவருடைய accuracy, he always bowls in right areas and he always mixes short ball cleverly. செம இவரும் கமின்ஸ் அப்படி தான். ஷார்ட் பால் பாருங்க, கடைசியில் இவர் ஷார்ட் பால் எடுத்துட்டார் பாருங்க அவர் வாஷிங்டன் சுந்தர. எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாங்க, வாஷிங்டன் நல்லா ஆடிட்டு இருக்காரு. உடனே போலிங் சேஞ்ச் பண்ணி வந்தாரு, ரெண்டாவது பால் பவுன்சர் போட்டு விக்கெட் எடுத்துட்டாரு. ஸோ இது வந்து எந்த விக்கெட்டையும் ஏர்ன் பண்ண விக்கெட் இல்லை, ரெண்டு விக்கெட்டை தவிர. அதனால Indian batting continues to be bad. அதனால இது வந்து இது பெரிய ரொம்ப அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இப்படி ஒரு புது கோச்சு புது சப்போர்ட் ஸ்டாஃப் வந்ததுக்கு அப்புறம் பேட்டிங் ஏன் கண்டினியூஸாக ஃபெயிலியர் இருக்காங்க, எல்லாரும் சேர்த்து மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஃபெயிலியர் இருக்காங்கிறதுக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சு ஆகணும் நம்ம.
அதான் B C C I meeting சொல்லியிருக்காங்க Gambhir உக்கும் Rohit துக்கும். அதுக்கப்புறம் தெரிய வரும் என்ன விஷயங்கள் பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் நம்ம அதை தொடர்ந்து பேச வேண்டிய விஷயங்கள். இப்போ வந்து இந்த ஒன் எயிட்டி ஃபைவ் டார்கெட்டுங்கிறத ஆஸ்திரேலியன் வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக அச்சீவ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, it is not that not going to be easy. One eighty five one eighty five விட்டுருங்க அதை. நம்ம நம்ம வந்து முக்கியமாக நம்மளுடைய டார்கெட் என்னென்ன, இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே மேக்ஸிமம் இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அறுபது ரன் எழுபது ரன்னுக்கு மேலே லீடு கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற கண்டிஷன் பிச்சு கண்டிஷன்ஸை பார்த்தா fourth innings will be very tough. Fourth இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது அடிக்கிறத விட கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டார்கெட்டை எப்படியே அச்சீவ் பண்ணி நம்ம கொடுக்கணும். அதுக்கு இப்போ வந்து ரொம்ப லீடு கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து நம்மளும் செகண்ட் இன்னிங்ஸில் திருப்பி அடிக்க முடியாது நம்மளாலையும். நேதன் லைனுக்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் விக்கெட்டு. இந்த தேர்ட் டே ஃபோர்த் டே டெஃபினட்டாக ஸ்பின் எடுக்கும், அன்இவன் பவுன்ஸோட இருக்கும். ஸோ பவுன்ஸ் இல்லை பவுன்ஸோட ப்ராப்ளம் பிச்சு டேர்ன் ஆச்சுன்னா நம்ம பார்த்தோமே நியூசிலாந்து சீரிஸ் மாதிரி தான் ஆகிடும். அதனால நம்ம வந்து நமக்கே இப்போ reputation very bad against spin. But நம்ம தேர்ட் இன்னிங்ஸ் தான் ஆட போகிறோம், அவங்களுக்கு ஒரு ஸ்பின்னர் தான் இருக்காங்க, நமக்கு ரெண்டு ஸ்பின்னர் இருக்காங்க. அதனால் நாங்கள் நாற்பது ஐம்பது ரன்னுக்கு மேலே லீடு கொடுக்காம செகண்ட் இன்னிங்ஸ் இரநூறு இரநூத்தி இருபத்தஞ்சு அடித்தா தான் அவங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு இரநூறு ரன் தான் டார்கெட் கொடுக்க முடியும். இப்போதைக்கு இந்தியாவுக்கு chances are at least fifty percent, fifty ஃபிஃப்டியில் தான் இருக்கும் நம்ம. Though we have not batted very well. அதான் சொன்னேன், இரநூத்தம்பது ரன் அடிச்சிருந்தானா நம்ம பொசிஷன் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் அடிக்கல. பட் பார்ப்போம், நூற்றி ஐம்பது வச்சுட்டு நம்ம கம்பேக் பண்ணி ஜெயிச்சோம் பெர்த்தில். அதே மாதிரி சுச்சுவேஷன் தான் இப்போ நூற்றம்பதுக்கு பதிலாக நூற்றி எண்பத்தஞ்சு, அவங்களும் ஒரு விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க. அண்டு Bumrah போட்ட ரெண்டு ஓவரில் ஒரு நாலு எதிரையாவது பீட் பண்ணியிருப்பாரு. ஒரு ஏற்கனவே ஒரு தடவை அடியும் வாங்கிட்டார் அவர். இன்ஃபேக்ட் அவர் செகண்ட் இன்னிங்ஸில் ஃபிட்டாக இருப்பாருன்னு தெரியும். நல்ல கையில் விரல நல்ல அடி அவருக்கு.
குவாஜாக்கு.
ஆமாம், அவருக்கு ஹேர்லைன் ஃப்ராக்சர் இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த மேட்ச்சு ஃபஸ்ட்டு டேல இந்தியா ஒன்று கொஞ்சம் நல்ல பொசிஷனில் இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் ரொம்ப மோசமான பொசிஷனில் இல்லாமல் ஓரளவுக்கு மேட்சை க கம்பீட் பண்ணுற லெவலில் தான் இருக்காங்க.
சார், Bumrah பவுலிங் போட வரும்போது இந்த சாம் கான்ஸ்டஸ்க்கும் இவருக்கும் ஒரு சின்ன கிளாஷ் நடந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா பவுலிங் போட வரும்போது ரொம்ப டைம் எடுத்ததுனால அந்த டைம் கன்சர்னுக்காக இவர் வந்து அம்பையரை பார்த்து இப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அவர் பதில் சொல்லி இவர் போய் அவர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் விக்கெட் எடுத்துட்டு Bumrah போய் அவர்கிட்ட அந்த
இல்லை, அவர் ஆஸ்திரேலியன்ஸு அவங்களுக்கு ஒரே டென்ஷன். அப்போ they don't want to face one more over, very clear. Khawaja அவர் தான் ஸ்டைலில் கொஞ்சம் அப்படியே டயத்தை வேஸ்ட் பண்ணார். இந்த பையன், இந்த நியூ நியூ பாய் சாம் கான்ஸ்டாஸ், அவர் வந்து நல்ல ட்ரெயின் ஆகிருக்காரு. மொதல் மேட்ச்லேயே நல்ல இந்த மாதிரி ரகலை பண்ணுறதுக்கு நல்லா ட்ரெயின் ஆயிட்டாரு. அவர் தான் வந்து ஆரம்பிச்சு விட்டாரு. அந்த Bumrah வந்து is not only captain, is also ஒரு front line bowler and is a crucial match. ஆனால் அவருக்கு வந்து டெஃபினட்டாக இது பிடிக்கல. ஆனால் அவரும் ரியாக்ட் பண்ணார். பட் யாரும் ஒன்றும் பெரிய ரூ இவர் Bumrah ஒன்றும் ரூடாலாம் இதுவே பண்ணலை. அவர் வந்து சில பேர் வந்து இப்போ Virat Kohli பண்ணச்சே சரி, முகமது சிராஜ் பண்ணச்சே சரி, ரொம்ப அப்படியே அக்ரெசிவாக அப்படியே கண் கண்ணுக்கு நேரம் தெரியும் அவங்க வந்து ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்கன்னு. So Bumrah knows how to control his இது. அதே சமயத்தில் he wants to send the message to opponent. So he is aggressive, but he is not very bad in his behaviour. அதனால் நல்லா தான் இருந்தது. ஸோ அது தேவைதான் நமக்கு வந்து. நம்ம it's critical match for us, critical time. அப்போது அதை வந்து விட்டு கொடுக்காம அவரும் க தன்னுடைய அக்ரெஷனை காமிச்சாரு. நல்லா இருந்தது பார்க்கறது, கேமே நல்லா தான் இருந்தது.
ஓகே சார், பார்க்கலாம் சார். ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருக்கீங்க. டே டூ எந்த மாதிரி அமைய போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு மேட்ச் எந்த பக்கம் போக போகுது அப்படிங்கிறது. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.